அண்ணா வணக்கம்.
வணக்கம் பொன்னுசாமி, உங்களுக்கும் உங்கள் தோட்டம் நேயர்களுக்கும் வணக்கம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா DKC, NPK DKC பற்றி பார்ப்போம்.
சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி அசோஸ்பைரில்லம், அசிட்டோபாக்டர், ரைசோபியம் இந்த மாதிரி நைட்ரஜன் ஃபிக்ஸிங்க்கும் பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா ஒவ்வொன்றும் தனித்தனியாக கொடுத்துட்ருக்குறோம்.
ஆமாங்க.
சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மக்கள் வந்து நிறைய அமௌண்ட் செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரிங்க.
சரிங்களா? இது ஒன்றே 3 தேவைகளையும் பார்த்துக்கும். ஓகேங்களா?
தனித்தனியாக வாங்க தேவையில்லைங்க.
தனித்தனியாக வாங்க தேவையில்லை. இல்லை, மற்ற கம்பெனிஸ் இப்போ NPK கன்சார்டியம் சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா மதர் கல்ச்சராக நம்ம கொடுக்கறதுனால அதை மல்டிப்ளை பண்ணி மக்கள் வந்து வருஷ கணக்கில் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க சரிங்க. ஓ சரிங்க சரிங்க.
சரிங்களா?
இந்த டிகேசியோட NPK வந்துங்க எப்படி மல்டிப்ளிகேஷன் பண்ணி பயிர்களுக்கு கொடுக்கலாங்க?
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் வருது.
சரி
இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு OWDC ஒன்று ஃப்ரீயாக வந்துடுது.
சரிங்க.
ஓகேங்களா? இது 1/2 லிட்டர், இது ஒரு பாட்டில், ரெண்டையும் ஒன்றா ஊற்றிடுங்க.
சரிங்க.
சப்போஸ் பவுச்சு ஃப்யூச்சரில் பவுச் வரும்.
ஓகே.
இதை நிறுத்தினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் இதை வந்து ஃப்ரீயாக கொடுப்போம். சரிங்களா? அப்போ இதை போட்டுக்குங்க.
சரிங்க.
சப்போஸ் உங்களுக்கு ஆல்ரெடி OWDC இருந்ததுன்னா கரைசல் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை ஒரு 10 லிட்டர் ஊற்றுனீங்கன்னா கூட போதும். சரிங்களா?
ஓ சரிங்க.
ஊற்றிட்டு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 லிட்டருக்கு 1/2 கிலோ வெல்லம் போதுமானதாக இருக்கும்.
சரிங்க.
இது 4லேருந்து 5 நாளில் ரெடி ஆயிரும்.
ஓ சரிங்க. ரெடியான
அதாவது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாம் தெளிவான விளக்கம் பார்த்தீங்கன்னா தோட்டத்திலேயே கொடுத்துடலாம். சரிங்களா?
நல்லது.
NPK.
சரிங்க.
ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம azospirillum, acetobacter, rhizobium, phosphobacteria, potash bacteria இப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
எல்லாத்துக்கு இது ஒன்று யூஸ் பண்ணாலே போதும்.
ஓ சரிங்க.
ஓகேங்களா? உங்களுக்கு இது மிகப்பெரிய அமௌண்ட்டை உங்களுக்கு சேவ் பண்ணும்.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கிறதுக்கு இது ஒரு பாட்டில்.
ஓகே.
ஓகேங்களா? இது ஒரு 500 ml இருக்குது, லிக்விடாக இருக்குது.
ஓ சரிங்க.
ப்ளஸ் ஆக்சுவலாக NPK பெருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு OWDC பாட்டிலாக இருந்தாலும் சரி, பவுச்சாக இருந்தாலும் சரி, இல்லை OWDC already prepare பண்ண ஒரு 10 லிட்டர் சொல்யூஷனாக இருந்தாலும் சரி, சரி பண்ணிக்கலாம்.
ஓ சரிங்க. சரிங்க. ஓ அப்படியும் பார்க்க.
என்னென்னா இப்போ வந்து இதை NPKவோட ஒரு OWDC ஃப்ரீயாக வருது. இது பெருக்கிறதுக்காகத்தான்.
ஓ சரிங்க.
சரிங்களா?
ஓ சரிங்க.
இது ரெண்டையும் யூஸ் பண்ணி பெருக்கலாம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா 100 லிட்டருக்கு 1/2 கிலோ வெல்லம் யூஸ் பண்ணால் போதும்.
சரிங்க.
ஏன்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க, 5 மதர் கல்ச்சரில் OWDCயுமே NPKக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா 100 லிட்டருக்கு 1/2 கிலோ, மற்றதுக்கெல்லாம் 100 லிட்டருக்கு 1 கிலோ.
1/2 கிலோ. ஓ சரிங்க.
சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா 4 to 5 டேஸில் மல்டிப்ளை ஆயிரும்.
சரிங்க.
ஓகேங்களா?
இது OWDC பாட்டில்.
ஓகேங்க.
இது 200 லிட்டர் தண்ணி இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1 கிலோ வெல்லத்தை போட்டுக்கிறோம்.
ஓகே. ஓ ரைட்டுங்க.
இது வெல்லம் வந்து பொடி பண்ணது, ஓகேங்களா?
சரிங்க.
இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 30 சொத்து, சரிங்களா?
ஓ சரிங்க.
நல்லா கலக்கணும்.
சரிங்க. கலக்கிட்டு இதே மாதிரி நம்ம கிளாத் போட்டு கட்டி வச்சிடணும்.
அதே தான் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கிளாத் போட்டு நல்லா கட்டிடுங்க.
சரிங்க.
இது காலை மேலை 2 வேளையும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் 5 நாள் கலக்கி விடுங்க.
சரிங்க.
5வது நாள் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு டேவே நல்லா மல்டிப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிரும்.
சரிங்க. சரிங்க.
ஃபிஃப்த் டேங்கிறப்ப நல்லாவே கல்ச்சர் டெவலப் ஆயிருக்கும்.
சரி ரைட்டுங்க.
ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணுங்கன்னா நல்லா கலக்கிட்டு இதை கழுவி வச்சிருங்க, சரிங்களா?
ஓ சரிங்க.
நீங்கள் கழுவாமல் அப்படியே வச்சுருந்தா இது சுகர் சிரப் இருக்கு இல்லைங்களா, சக்கரை தண்ணி தான் இருக்குது.
ஆமாங்க.
அதனால் ஈ கொசு வந்து இது மேலே மொட்டு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ சரிங்க. சரிங்க.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கலக்கிட்டு நல்லா கழுவி வச்சுருங்க.
ஒவ்வொரு டைமும்.
கலக்கிறதுக்கு முன்னாடி கழுவுங்க, பின்னாடியும் கழுவுங்க, சரிங்களா?
சரிங்க.
இது அதே மாதிரி நல்லா துணியை போட்டு கழுவி விட்டுருங்க.
சரி. இது மல்டிப்ளிகேஷன் பண்ணதுக்கப்புறங்க பயிர்களுக்கு எப்படி பயன்படுத்தலாங்க?
அதாவது இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு தடவைக்கு நீங்கள் 100 லிட்டர் கொடுத்துருங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து இது செகண்ட் மல்டிப்ளிகேஷன் வந்து ஒரு 20 லிட்டர் மீதி வச்சுக்கிட்டு மீதி 150 லிட்டர் போட்டு அதே 1 கிலோ வெல்லம் போட்டு யூஸ் பண்ணிக்கங்க. செகண்ட் மல்டிப்ளிகேஷன் OWDC ஊற்றணுங்கிறது தேவை கிடையாது, ஓகேங்களா?
சரிங்க.
அந்த அந்த கல்ச்சரே பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் ஊற்றி மல்டிப்ளை பண்ணிக்கலாம்.
அந்த டைமும் நம்ம வந்து சர்க்கரை போடணும்.
கம்பல்சரி ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெருக்கணும்னு நினைக்கிறீங்களோ. இன்னொரு முக்கியமான தகவல், முதல் தடவை 200 லிட்டருக்கு மேலே பண்ண வேண்டாம்.
சரிங்க.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு 10 ஏக்கரா இருக்குது, ஒட்டுக்கு 1000 லிட்டர் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
சரிங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் 200 லிட்டருக்கு மேலே பண்ண வேண்டாம்.
சரிங்க.
செகண்ட் மல்டிப்ளிகேஷன் வேணும்னா அந்த அதிலிருந்து 100 லிட்டர் எடுத்து 1000 லிட்டர் கூட மல்டிப்ளை பண்ணலாம், தப்பு இல்லை. ஏன்னா இது 4-5 நாளில் ரெடி ஆயிரும், சரிங்களா?
சரிங்க.
அதனால் அதிலிருந்து கரைசல் எடுத்து மாஸ் மல்டிப்ளிகேஷன் செகண்ட் டைம் பண்ணிக்கோங்க.
சரி ரைட்டுங்க. ஓகே.
அப்புறங்க இன்றைக்கி காலையிலேயே ஒருத்தர் ஃபோன் பண்ணப்போ கேட்டார், நம்ம ஆல்ரெடி நம்ம NPK கொடுக்குறோம் இல்லையா, இது எந்த வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, இதுவே போதுமா, இல்லை இது போக தனியாக நைட்ரஜன் பொட்டாஸ் பாஸ்பரஸ் எல்லாம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அப்புறம் நான் அவருக்கு ஒரு விளக்கம் கொடுத்தேன். அதுவே பார்த்தீங்கன்னா மக்களுக்கும் கொடுத்துட்டா அவங்க தெளிவாயிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இப்போ மண்ணிலேயே பார்த்தீங்கன்னா பொட்டாசு, நைட்ரஜன், பாஸ்பரஸ் இதெல்லாம் இருக்குது.
சரிங்க.
கிட்டத்தட்ட இது கொடுக்குறப்போ ஒரு 30% தேவைகளை இதுவே ஃபுல்ஃபில் பண்ணிடும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லப்போனால் அரிசிங்கிறது ஒரு உணவுப் பொருள், சரிங்களா?
சரிங்க.
அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட முடியாது. நம்ம 1 கிலோ அரிசி கொடுத்து ஒருத்தர் சாப்பிட முடியும் அப்படின்னா என்னதான் உணவுப் பொருள் அதில் சத்து இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உடம்பு ஏற்றுக்காது. அதை ஜஸ்ட் ஒரு 100 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு கொடுத்தா உடம்பு ஏற்றுக்கும். அதே மாதிரி தான் என்ன இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் எல்லாம் மண்ணுக்கு கொடுத்தாலும் இது என்ன பண்ணுன்னா இது வந்து அதில் நல்லா அயனைசிங் ஃபார்முக்கு மாற்றி
சரிங்க. பயிர்களுக்கு கொடுக்குது.
பயிர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சேர்த்தும். அதனால் விளைச்சல் நல்லா இருக்கு. நம்ம வந்து எதுக்காக கொடுக்குறோமோ அந்த பர்பஸ் வந்து ஃபுல்லாக சர்வ் ஆகும்.
சரிங்க.
புரியுதுங்களா? அதாவது NPK பயன்பாடுகள் பற்றி நம்ம சொன்னது போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் வியூவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது சந்தேகம் இருந்தால் அந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் தேவைகள் என்ன ஏதுங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். தோட்டம் நேயர்களுக்கு மிகுந்த நன்றி.
நன்றிங்கண்ணா.
நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்பு ஐயா, தப்பு.